ஏப்பா வேற நாரதரே கிடைக்கலையா? இப்படி கேட்க கூடாதா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றதான் வேலை.
அது அப்படி ஒண்ணு நீங்க சட்டம் போடாதீங்க எனக்கு.
ஏன் கேக்குறேன்?
நீங்க ஏன் எனக்கு சட்டம் போடுறீங்க? ஏங்க ஏன் இடத்தை தேடி வந்துட்டு என் இடத்துல நின்று எனக்கே சட்டம் போடுறீங்களா?
பேசக்கூடாது.
என்னது?
எந்த இடத்துக்கு போனாலும் நான் வைக்கிறது சட்டம்.
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என் சட்டத்துக்கு அடிபணிஞ்சு வரதா
என்ன பண்ண முடியும் உங்களால?
என்ன ரொம்ப அடக்கமா பேச.
என்ன சொல்றீங்களா? கேள்வியா கேட்டுக்கிறீங்க, திருப்பி நான் கேட்டா நீ என்ன என்ன கேட்கறது அப்படிங்கிறீங்க.
கேள்வி தெரிஞ்சதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் பதில மட்டும் தான் சொல்லிட்டு இருமா.
அப்படி கிடையாது. அப்ப நீங்க கேட்க மட்டும் வந்தீங்களா?
கேள்வி தெரிஞ்சதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் பதில மட்டும் தானே சொல்லிட்டு வந்தியா?
ஆமா.
ஆனா திருப்பி ஒரு கேள்வி தெரியல என்ன உடனே அடுத்த கேள்விக்கு வரீங்களா?
அப்ப உங்களுக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியுமா? திருப்பி நாங்க கேட்டா பதில் சொல்ல தெரியாதா? இல்லையா?
ஆமா
அதே போல போர் புரிய போது தேர்ல கொடி இருக்கணும் கண்டிப்பா.
ஆமா,
மகாபாரதத்துல போர் நடந்துச்சு இல்ல?
நடந்துச்சு.
எத்தனை நாள் போர் நடந்துச்சு?
18 நாள் போர் நடந்துச்சு.
18 நாள் போர் நடந்துச்சு இல்ல?
ஆமா,
அதுல அர்ஜுனுடைய தேர்ல அந்த கொடி என்ன கொடி?
என்னவோ கொடி இருந்துட்டு போகுது. தேவையாப்பா அது?
அது என்னமா கொடி?
தேவையாப்பா?
அப்புறத்துக்கு நீங்க என்ன கேக்குறீங்க?
நான் இங்க பாருங்க, சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசல.
சம்மந்தம் இல்லாம நானும் பேசல.
நாடு இருங்க,
போருக்கு போறதுக்கு முன்னாடியே கொடின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல. சூரபதமனர் இருகுறா பிறந்ததுக்கு அப்புறம் தானே சேவர் கொடி. அப்ப அதுக்கு முன்னால அவருக்கு கொடியில என்ன இருந்துச்சு?
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
கொடி பறக்குதா?
கேட்டா பதில சொல்லு.
அதுக்கு இல்ல, இந்த இடத்துல அதை பத்தி கேட்கணுன்ற.
இருமா இருமான்னு பேசிட்டு இருக்கிறேன் நானு. கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. இல்லையா, ஒருவேளை தெரியலையா, சாமி எனக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லிடணும். அதை விட்டுட்டு அதை ஏன் கேக்குறீங்க, இதே எது கேக்குறீங்க அப்படி பேசக்கூடாது. ஒரு நாட்டுக்கும் ஒரு கொடி இருக்குல்ல,
ஆமா சொல்றேன், இருக்கு.
இருக்குல்ல? பாண்டிய நாட்டுக்கு என்ன கொடி?
மீன் கொடி, வில்லம்பு கொடி, சோழ நாட்டுக்கு புலிக்கொடி.
சேர நாட்டுக்கு என்ன கொடி? சோழ நாட்டுக்கு? உங்க நாட்டுக்கு
கொடிங்கிறது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கொடி இருக்கு.
இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இப்ப நான் திருப்பி கேட்க கூடாதா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றதான் வேலை.
அது அப்படி ஒண்ணு நீங்க சட்டம் போடாதீங்க எனக்கு.
ஏன் கேக்குறேன்?
நீங்க ஏன் எனக்கு சட்டம் போடுறீங்க? ஏங்க ஏன் இடத்தை தேடி வந்துட்டு என் இடத்துல நின்று எனக்கே சட்டம் போடுறீங்களா?
பேசக்கூடாது.
என்னது?
எந்த இடத்துக்கு போனாலும் நான் வைக்கிறது சட்டம்.
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என் சட்டத்துக்கு அடிபணிஞ்சு வரதா
என்ன பண்ண முடியும் உங்களால?
என்ன ரொம்ப அடக்கமா பேச.
என்ன சொல்றீங்களா? ஏதோ பணிவா நீங்க கேட்ட கேள்விக்கு பெரியவங்களாச்சும் நான் மரியாதை கொடுத்து நான் பேசிக்கிறதா?
சரி,
வந்ததுல இருந்து நீங்களே கேள்வியா கேட்டுக்கிறீங்க, திருப்பி நான் கேட்டா நீ என்ன என்ன கேட்கறது அப்படிங்கிறீங்க.
கேள்வி தெரிஞ்சதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் பதில மட்டும் தான் சொல்லிட்டு இருமா.
அப்படி கிடையாது. அப்ப நீங்க கேட்க மட்டும் வந்தீங்களா?
கேள்வி தெரிஞ்சதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் பதில மட்டும் தானே சொல்லிட்டு வந்தியா?
ஆமா.
ஆனா திருப்பி ஒரு கேள்வி தெரியல என்ன உடனே அடுத்த கேள்விக்கு வரீங்களா?
அப்ப உங்களுக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியுமா? திருப்பி நாங்க கேட்டா பதில் சொல்ல தெரியாதா? இல்லையா?
ஆமா
அதே போல போர் புரிய போது தேர்ல கொடி இருக்கணும் கண்டிப்பா.
ஆமா,
மகாபாரதத்துல போர் நடந்துச்சு இல்ல?
நடந்துச்சு.
எத்தனை நாள் போர் நடந்துச்சு?
18 நாள் போர் நடந்துச்சு.
18 நாள் போர் நடந்துச்சு இல்ல?
ஆமா,
அதுல அர்ஜுனுடைய தேர்ல அந்த கொடி என்ன கொடி?
என்னவோ கொடி இருந்துட்டு போகுது. தேவையாப்பா அது?
அது என்னமா கொடி?
தேவையாப்பா?
அப்புறத்துக்கு நீங்க என்ன கேக்குறீங்க?
நான் இங்க பாருங்க, சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசல.
சம்மந்தம் இல்லாம நானும் பேசல.
நாடு இருங்க, நாடு உங்க நாடு, தொண்டை நாடுங்கிறது உங்களுடைய நாடு.
ஆமா.
உன் நாட்டுக்கு என்ன கொடின்னு தான் கேட்டேன். சரியா?
பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் போர் நடந்தது.
போர் நடந்துச்சு.
அப்ப போருக்கு போகும் பொழுது போருக்கு போனார்ல, சூரபதமன வதம் பண்ணிட்டார்.
வாமன்ட்ட.
வதம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் கையில ஒரு கொடி இருந்ததுல, அது என்ன கொடி?
ஆமா, ஒன்று சேவர் கொடி, ஒரு ரெண்டாம் அதாவது மரமாக நிற்கிறான் சூரபதுமன்.
ஆமா ஆமா.
மரமாக நின்றவன இரு ஊரா பிளக்கிறாரு. ஒன்று சேவர் கொடி, மற்றொன்று மயில்.
சூரபதமன ரெண்டா பிளந்துட்டாரு, ஒன்னு சேவலாவும் ஒன்னு மயிலாவும் வச்சுக்கிட்டார்.
ஆமா
இப்ப முருகப்பெருமானுடைய கொடியில சேவல் இருக்கு.
இருக்கு.
போருக்கு போறதுக்கு முன்னாடியே கொடின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, சூரபதமனர் இருகுறா பிறந்ததுக்கு அப்புறம் தானே சேவல் கொடி.
ஆமா,
அப்ப அதுக்கு முன்னால அவருக்கு கொடியில என்ன இருந்துச்சு?
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
கொடி பறக்குதா? சரி, அந்த சேவல் யாரு, எப்படி வந்தது? இந்த சேவல் யாரு, எப்படி வந்தது?
கொடிதான் சேவர் கொடி. அப்புறம் யாரு எப்படி வந்துச்சுன்னா,
அது அப்ப யாருன்னு தெரியணும்ல. அர்ஜுனன் கொடியில ஆஞ்சநேய பெருமான் இருந்ததுக்கு மட்டும் சுருக்கமா விளக்கம் சொன்னீங்கல்ல, அப்ப இதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
அக்னி பகவான் இருந்தாரு சேவலாக. சேவர் கொடியில முருகப்ப.
தெரியுதுல, அதை சொல்ல வேண்டியதானே.
அது எப்படி உடனே சொல்லிட்டா? சொல்ல நீங்க கேட்டு உடனே சொல்லிட்டா சரி. யாருக்கு வாகனம்? எரும மாடு இருக்குல்ல,
சரி,
யாருக்கு வாகனம்?
எமனுக்கு வாகனம்
மூதேவி
மூதேவி.
இருக்கல்ல, அவளுக்கு என்ன வாகனம்னா கழுது.
கழு என்றால் அழகு, கைன்னா பெண்ணு.
இப்ப எரும மாடு எவனுக்கு வாகனம்?
ஆமா, அது போல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வாகனம் இருக்கு.
மூதேவிக்கு என்ன வாகனம்?
அண்டங்காக்கா, அண்டங்காக்கா வாகனம் இருக்குல்ல.
கழுதாதான் வாகனம். சனி பகவானுக்கு இருக்குல்ல.
அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வாகனம் இருக்கு. அது போல முருகனுக்குன்னே மயில் வாகனம் தான்.
முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம். வேற ஒரு வாகனம், வேற ஒருத்தரும் மயிலை வாகனமா பயன்படுத்திருக்காங்க. யாரு?
சரி, இப்ப மயில் இருக்குல்ல, மயிலுடைய தோகை எல்லாம் பார்ப்பதற்கு கண்கள் போல தோற்றம் அளிக்கும்.
ஆமா ஆமா,
அந்த மயிலுடைய தோகையில ஏன் அந்த கண்கள்லாம் வந்துச்சு?
உங்க அண்ணன் புடிச்சு கொண்டு வைத்தாங்க. கேட்ட கேட்ட கேள்வி பதில சொல்லுமா?
இதுக்கு நான் திருப்பி கேட்டுக்கிறேன், அதுக்கு பதில சொல்லுங்க.
அது பதில் நான் கேள்வி கேட்டாச்சு, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் நான் மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கேன்.
ஏப்பா வேற நாரதரே கிடைக்கலையா? ஏன்?
கேட்டேன்.
ஆனா இந்த புதுசா வர்ற பிள்ளையெல்லாம் பாவம் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதுகளை நல்லா பேசுற பிள்ளைய குழப்பி விட்டு அதுகளை தடுமாற வச்சு
முந்தா நேத்து ஒரு புள்ள வந்துச்சு.
இப்பதான் தெரியுது ஏன் வெங்கடேஸ்வரன்னா எழுதி போடுறாங்கப்பா வள்ளி எல்லாம்.
கதையை சாதாரணமா சொல்லுங்க, ஒன்றும் தவறு இல்லை, நான் வேணாம்னு சொல்லல.
கதையை தான் சொல்றேன்.
கதை அது இல்லை, இவ்வளவு நேரம் கதை சொல்லும் போது கை இங்கிட்டு இருந்துச்சு. இந்த இவனை அட வேணாம்,
நான் பேசிக்கிருந்தேன் யதார்த்தமா கையை நின்று நீங்க சரியா அந்த நேரத்தை வந்து நின்றுட்டீங்க.
யதார்த்தமா யதார்த்தமா கூட இவங்கும் போது கை இந்த பக்கம் வரக்கூடாது.
அப்புறம் ஏங்க நீங்க இங்க நிக்கிறீங்க?
என்ன வேணா உள்ள போயிடவா?
இங்க நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க. இங்கிட்ட ஒரு மைக் இருக்குல்ல.
சரி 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 போ.
ஏற்கனவே இவனோட
அப்படியே அங்கிட்டு கையை அந்த பக்கம் நீட்டினில்ல, இங்கிட்டு வர சொன்னீல்ல, அப்புறம் எதுக்குமா கையை மறுபடியும்?
இல்ல நான் கேக்குறேன், இந்த கையை எங்கிட்ட நீட்டினப்ப ஏமா இப்படி நீட்டுறேன் நீங்க? நான் மாத்தி இந்த கையை நீட்டுறேன்.
அப்ப இந்த பக்கமே நின்றுதான் நீட்டிருக்கானே, என்ன இந்த பக்கம் வர சொல்லிட்டு நீட்டுறான்னு கேக்குறேன்.
சரி இந்த பக்கம் வாங்க. இவனோட அட அட்டுழியம் தொழில் நுணுக்கம் நல்லாவே இருக்கு.
இப்ப என்ன நீ
நீங்க எல்லாம் வேற யாராவது படிக்காத ஆள்கிட்ட போய் சொல்லும் பொழுது ஒருவேளை இதுக்கு வேற பதிலா இருக்குமோ, நம்ம தான் தப்பா சொல்லிட்டோமோ நினைப்பாங்க.
இப்ப என்ன சொல்ற இருமா, இப்ப என்ன சொல்ற நீ?
என்னது?
நீ சொன்ன உண்மைங்கிறியா?
இருங்க, இப்ப சொன்ன பதில நீங்க பொய் நீங்க சொல்றீங்களா?
ஆமா.
தொழில் நுணுக்கம் நல்லாவே இருக்கு.
இப்ப என்ன நீ
நீங்க எல்லாம் வேற யாராவது படிக்காத ஆள்கிட்ட போய் சொல்லும் பொழுது ஒருவேளை இதுக்கு வேற பதிலா இருக்குமோ, நம்ம தான் தப்பா சொல்லிட்டோமோ நினைப்பாங்க.
இப்ப என்ன சொல்ற இருமா, இப்ப என்ன சொல்ற நீ?
என்னது?
நீ சொன்ன உண்மைங்கிறியா?
இருங்க, இப்ப சொன்ன பதில நீங்க பொய் நீங்க சொல்றீங்களா?
ஆமா. கோயில் நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம்,
சக்தி வாய்ந்த தெய்வம் தான். அதனால சொல்றேன், வாயை பிடிச்சி இழுத்துக்க போது உண்மையை பேசுங்க.
அதான் நானும் கேக்குறேன், நல்லா யோசிச்சு சத்தியம் பண்ணு.
நல்லா யோசிச்சு தெய்வத்து மேல சத்தியமா சொல்றேன், இந்த பதில் தான்.
சோறு இங்க இந்த அரிதாரத்தினாலதான் கிடைக்குது, திங்கிற சோறு.
ஆமா, அந்த அரிதாரத்தை போட்டுக்கிட்டு நான் என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சா சொல்லுவேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போயிருவேன்.
இந்த அரிதாரத்து மேல சத்தியமா?
இந்த அரிதாரத்து மேல சத்தியமா சொல்றேன், மிருதங்கார் மேல சத்தியமா சொல்றேன்.
இந்த மிருதகாரன் மேல சத்தியமா?
முருகனுக்கு தோகையில கண்ணு வந்துச்சு ஏன்னு கேட்டேன்.
முருகனுக்கு இல்லம்மா, மயிலுக்கு.
அதான் மயிலுக்கு அவர் வச்சிருக்க வாகனத்துக்கு.
ஆமா.
அது இந்திரனுக்கு கிடைத்த சாபம்னு சொன்னீங்க. அப்படி என்ன சாபம் வாங்கினாருன்றதை நான் கேட்டிருக்கேன். மறக்க மாட்டேன், கேட்ட கேள்வியை மட்டும் மறக்க மாட்டேன்.
நேரம் ஆயிடுச்சுல, நேரம் ஆயிடுச்சு. நான் முருகனை விடணும்ல,
அப்ப நேரம் ஆயிருச்சா? கதையை முடிப்போமா இல்ல அவர் பதில் சொல்லணுமா?
பதில் சொல்லணுமா?
முடிச்சிருவோமா?
பதில் சொல்லணுமா? ஏங்க எல்லாம் அப்படி என் பக்கம் அந்த அம்மா பக்கம் திரும்பிக்கிட்டேன்னா அப்ப நான் என்ன செய்யறது சொல்லுங்க?
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? இதெல்லாம் என்ன காசு கொடுத்த கூட்டம் கூட்டம் நினைக்கிறீங்களா?
வேற
அம்புடு தானா சேர்ந்த கூட்டம்.
அப்படியா? அதுல சூர்யா மாட்டிக்குவார் கடைசியா காவல்துறையில. மழுப்புறனா? ஐயோ இப்படி கிளப்பி விட்டு அவர் பாருங்க, அவரை நம்மளை விட பெரிய ஆளா இருப்பார் போல இருக்கு.
அப்போ நீங்க இன்னும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
அவர் என்ன செய்யறாருன்னா, நேர இப்படி சொன்னாலும் பதில சொல்லிடுவானா என்ன?
ஓஹோ, அவர் நம்மளை விட தொழில் நுணுக்கமா இருக்காரு.
நம்மளை விட நுணுக்கமான ஆளா இருக்காரு அவர். அதாவது இந்திரன் வாங்கிய சாபம், இந்திரன் ஏன் சாபம் வாங்கினாரு, எதுக்காக சாபம் வாங்கினாரு? கௌதம மகரிஷி இருந்தார்ல, அவருடைய மனைவி அகல்யை, அகலியின் மீது கௌதம மகரிஷிக்கு ஆசை, இந்திரனுக்கு ஆசை. அப்ப ரெண்டு பேரும் ஆசைப்படும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டு பக்கம் தலை உள்ள மிருகத்தை எவன் பார்த்துட்டு வரானோ அவனுக்கு தான் கல்யாணம். ரெண்டு பக்கம் தலை உள்ள மிருகத்தை கௌதமர் பார்த்துட்டு வந்துட்டாரு.
எப்படி பார்த்தாரு? ரெண்டு பக்கம் தலைவுல மிருகம் எங்கேயாவது இருக்கா?
ரெண்டு பக்கம் தலை உள்ள மிருகம் இருக்குமா? பார்த்தாரு எங்கன்னா, ஒரு பசு கன்று ஈனும் பொழுது முதலிலே வெளியே வருவது எது?
தலை.
அப்ப ரெண்டு பக்கம் தலை இருக்கிறத பார்த்தார். பார்த்துட்டேன்னு சொல்லி அகலியை திருமணம் பண்ணாரு. அப்ப இந்திரன் ஆசைப்பட்டாலே ஏற்கனவே அகலியின் மீது ஆசைப்பட்டாலே, அதனால அவளை எப்படியும் அடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக கௌதமருடைய குடிலுக்கு வர்றான். வருகின்ற வேளை அதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கு நான் தான் காரணம். உலகத்துல அழகான ஒரு பெண் அகலி.
அது ஒரு கதை.
கதையை ரொம்ப பெருசா சொன்னோம்னா நீண்டுகிட்டே போயிடும். அப்ப கௌதமர் நீராட செல்லக்கூடிய நேரம். அப்ப நீராட செல்லணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சேவலா மாறி சேவல் என்ன செய்யும்? கொக்கரிக்குமா?
முட்டை போடும்.
இல்ல என்ன பண்ணுன்னு கேக்குறேன்.
சேவல் கூவத்தான் செய்யும்.
சரி பரவாயில்ல. இல்ல கொக்கரிக்கிறது இருக்குல்ல,
அது கொக்கரிக்குதுன்னா அது எதுக்கு கொக்கரிக்குதுங்கிறது அதுக்கு தான் தெரியும்.
சரி, அப்ப அந்த சேவலாக மாறி கூறா அப்ப விடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு என்ன பண்றாரு கௌதமர்? வெளியில போறாரு, ஆற்றுக்கு போகிறாரு. ஆனா இவன் என்ன பண்ணிட்டான்? உள்ளே வந்து அகலிய இடத்துல உன் மீது நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கும் பொழுது அவர் உணர்ந்துட்டார் என்னங்கிறத. இவ்வளவு நேரம் நீரும் தூங்குகிறது, நீரும் தூங்கக்கூடிய இந்த வேளையிலே சேவலா மாறி கூவுனது யாரா அப்படின்னு யோசிக்கிறாரு. இது இந்திரனுடைய வேலை என்பதை தெரிந்து கொண்டார். தெரிஞ்சுக்கிட்டவரு நேரம் வந்து வருகிறார் குடிலுக்கு. வந்து பார்த்தா இந்திரன் என்ன பண்ணா, ஒரு பூனையாக மாறி ஓட ஆரம்பிச்சிட்டான். பூனையாக மாறி ஓட ஆரம்பிச்சோன்னா இவர் ஞானதிருஷ்டியில உணர்ந்தவர் தானே. நில் இந்திரான்னார். நில் இந்திரான்னு சொன்ன அடுத்ததாக ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. எதை நினைத்து வந்தாயோ, நீ என்ன நினைச்சு வந்தியோ அதுவே உன்னுடைய உடம்பெல்லாம் வரட்டும் அப்படின்னா 1000 பெண்குறிகளாக போகட்டும்னாரு. 1000 பெண்குறிகளாக ஒரு ஆம்பளை வெளியில தெரிஞ்சா எப்படி இருக்கும்?
அசிங்கமா இருக்கும்ல.
அப்பதான் இதற்கான சாப விமோச்சனம் எதுன்னு கேட்டா மயில். மயிலுக்கு தோகையாக சாப விமோச்சனத்தை கொடுத்தார்கள். அதனாலதான் மயிலுடைய தோகை பார்ப்பதற்கு தோற்றம் கண் போன்று இருக்கிறது. காரணம் என்னன்னா இந்திரன். அண்ணே ஒரு வரி பாட்டு பாடவா?
ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடுவீங்களா நீங்க?
அப்படியா?
ஆமா.
என்ன பாட்டு பாடுற? நேரம் ஆயிடுச்சு, நான் பாடுறேன். கடைசியா முடிச்சுட்டு போகும்போது பாடுறேன். முருகனை விட்டுறணும்ல. அதனால நான் கேட்ட கேள்விக்கு பதில் சரியா?
சரியான பதில் சொல்லி இந்த ஆரம்பத்துல சொன்னா என்ன, அதுக்கே இவ்வளவு தூரம் இழுத்து
அப்படிலாம் சொல்ல உடனே சொல்லிடக்கூடாதுல,
உடனே சொன்னா அந்த பதிலுக்கு மதிப்பு இருக்காது.
இருக்காது. இந்த ஐயா அப்படி எல்லாம் பேசியிருப்பாரா, நாரதர் மழுப்புறாரு அப்படிலாம் சொல்லியிருப்பாரா?
அப்ப என்னைய மட்டும் ஏன் சொல்ல சொன்னீங்க?
ஒருவேளை அவர் என்ன
இப்ப என்ன நினைப்பாரு, நம்ம கூட மழுப்புறாரு நினைச்சோம்பா, சரியா பதில சொல்லிவிட்டாரு நாரதரு.
பதில் சொல்லிட்டான். சரி மாப்பிள்ள.